முதல் வாசகம். ஞானம் என்றுமுள்ள ஒளியின் சுடர். சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறை திருவசனங்கள் 22, 8 மற்றும் 1. ஞானம் ஆற்றல் கொண்டது. அவ்வாற்றல் அறிவுடையது, தூய்மையானது, தனித்தன்மை வாய்ந்தது, பலவகைப்பட்டது, நுண்மையானது, உயிரோட்டம் உள்ளது, தெளிவு மிக்கது, மாசுபடாதது, வெளிப்படையானது, கேடுறாது, தன் நன்மையை விரும்புவது, கூர்மையானது. ஞானம் எதிர்க்க முடியாதது, நன்மை செய்வது, மனிதநேயம் கொண்டது, நிலை பெறாதது, உறுதியானது, வீண் கவலை கொள்ளாதது, எல்லாம் வல்லது, எல்லாவற்றையும் பார்வையிடுவது, அறிவும் தூய்மையும் நுண்மையும் கொண்ட எல்லா உள்ளங்களையும் ஊடுருவி செல்வது. ஞானம் அசைவுகள் எல்லாவற்றையும் விட மிக விரைவானது. அதன் தூய்மையினால் எல்லாவற்றையும் நிரம்பி நிற்கிறது, எல்லாவற்றையும் ஊடுருவி செல்கிறது. ஞானம் கடவுளின் ஆற்றலிலிருந்து புறப்படும் ஆவி, எல்லாம் வல்லவரின் மாட்சியிலிருந்து எழும் தூய வெளிப்பாடு. எனவே மாசுபட்டது எனவும் அதனுள் நுழைய முடியாதது. ஞானம் என்றுமுள்ள ஒளியின் சுடர், கடவுளது செயல்திறனின் கறைபடியா கண்ணாடி, அவருடைய நன்மையின் செயல். ஞானம் ஒன்றே என்றாலும் எல்லாம் செய்ய வல்லது, தான் மாறாது, அனைத்தையும் புதுப்பிக்கிறது, தலைமுறை தோறும் தூய ஆன்மாக்களில் நுழைகிறது, அவர்களை கடவுளின் நண்பர்கள் எனவும் இறைவாக்கினர்கள் எனவும் ஆக்குகிறது. ஞானத்தோடு வாழ்கின்றவர்கள் மீது அன்பு செலுத்துவது போல வேறு எதன் மீதும் கடவுள் அன்பு செலுத்துவதில்லை. ஞானம் கதிரவனை விட அழகானது, விண்மீன் கூட்டத்திலும் சிறந்தது, ஒளியை காட்டிலும் மேலானது, இரவுக்கு பகல் இடம் கொடுக்கிறது. ஆனால் ஞானத்தை தீமை மேற்கொள்ளாது. ஞானம் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை ஆற்றலோடு செல்கிறது, எல்லாவற்றையும் முறையாக ஒழுங்குபடுத்துகிறது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். இறையாட்சி உங்கள் நடுவே செயல்படுகிறது. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 17, இறை திருவசனங்கள் 20-25 முடிய. அக்காலத்தில் இறையாட்சி எப்போது வரும் என்று பரிசேயர் இயேசுவிடம் கேட்டனர். அவர் மறுமொழியாக, இறையாட்சி கண்களுக்கு புலப்படும் முறையில் வராது. இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என சொல்ல முடியாது. ஏனெனில் இறையாட்சி உங்கள் நடுவே செயல்படுகிறது என்றார்.
பின்பு அவர் சீடர்களை நோக்கி கூறியது: ஒரு காலம் வரும், அப்போது மானிட மகனுடைய நாள்களில் ஒன்றையாவது காண நீங்கள் ஆவலாய் இருப்பீர்கள், ஆனால் நீங்கள் காண மாட்டீர்கள். அவர்கள் உங்களிடம் இதோ இங்கே அல்லது அதோ அங்கே என்பார்கள், ஆனால் நீங்கள் போக வேண்டாம், அவர்களை பின்தொடரவும் வேண்டாம். வானத்தில் மின்னல் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் வரை பளிரென மின்னி ஒளிர்வது போல மானிட மகனும் தம் வரும் நாட்களில் தோன்றுவார். ஆனால் முதலில் அவர் பல துன்பங்கள் பட்டு அந்த தலைமுறையினரால் உதறி தள்ளப்பட வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மரியே வாழ்க. அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு முறை சிறுவன் ஒருவன் தன்னுடைய எல்லைப்புற தன்னுடைய ஒரு முறை கிராமத்து சிறுவன் ஒருவன் அந்த கிராமத்தின் எல்லைப்புறத்தில் அமைந்திருந்த ஒரு கல்லறையை கடந்து சென்றான். அப்பொழுது ஒரு கல்லறையை உற்று பார்த்தான். வெறும் 10 ஆண்டுகளே இவன் வாழ்ந்தான், கர்த்தருக்குள் நித்திய இளைப்பாற்றியை அடைந்துள்ளான் என்கிற அந்த வாசகம் அவன் அடக்கம் செய்யப்பட்டிருந்த அந்த இடத்தில் வைக்கப்பட்டிருந்த சிலுவையில் பொறிக்கப்பட்டிருந்தது, எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்த உடனே இவனுக்கு ஒரு ஆச்சரியம். உடனே வீட்டுக்கு போறான். போய் அப்பா கிட்ட சொல்றான், அப்பா கல்லறைக்கு போனேன், கல்லறையில இப்படியாக ஒரு வாசகம் எழுதியிருந்தது. அதுல என்ன இருந்துச்சுன்னா, இவன் வெறும் 10 ஆண்டுகளே வாழ்ந்தான், இப்போது கர்த்தருக்குள் நித்திரை அடைந்திருக்கிறான் என்பதாக எழுதப்பட்டிருந்தது என்பதாக தன்னுடைய தந்தையிடம் சொன்னான். தந்தை சொன்னாராம், ஆமா தம்பி, அந்த பையன் வாழ்ந்தது வெறும் 10 ஆண்டுகள் தான், 10 வருஷம்தான் வாழ்ந்தான். ஆனா அவன் வாழுகிற பொழுது ரொம்ப நல்ல பிள்ளையா இருந்தான். அம்மா அப்பா சொன்னபடி கேட்டான், நல்லது எதுவோ அதை தான் செஞ்சான், பொய் பேச மாட்டான், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பான், தன்னுடைய கடமையில தவற மாட்டான், எல்லா வேலையும் அவனாவே செய்வான், யாருக்கும் ஒருபோதும் சிரமமா இருக்கவே மாட்டான், ரொம்ப நல்ல பையன். அப்பதான் தந்தை தொடர்ந்து சொன்னாராம், எத்தனை வருஷம் வாழ்றோம் அப்படிங்கிறது முக்கியம் அல்ல, மாறாக எப்படி வாழுகிறோம் அதுதான் முக்கியம். நம்முடைய வாழ்க்கை கல்லறையோடு முடிவு பெறுவதல்ல, மாறாக ஆண்டவருக்குள் எப்படி வாழுகிறோம் என்பதை பொறுத்த மட்டில் அமைகிறது. அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் நீளம் எத்தனை ஆண்டுகள் வாழுகிறோம் என்பதை பொறுத்து அல்ல, மாறாக நாம் ஆண்டவருக்குள் எப்படி வாழுகிறோம், மற்றவர்களை எப்படி மதிக்கின்றோம், எப்படி நல்லவர்களாக நாம் இருக்கின்றோம், சொல்லிலும் செயலிலும் எண்ணத்தளவிலும் சிந்தனையிலும் நாம் எப்படி கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழுகிறோம் என்பதை பொறுத்த மட்டில்தான் மறு உலக வாழ்வு அடங்கி இருக்கிறது என்பதாக அந்த கதை, அந்த உண்மை நிகழ்வு நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களை, நாம் எண்ணி பார்ப்போம். நம்முடன் வாழ்ந்தவர்களை, நமக்கு தெரிந்தவர்களை, நம்முடைய உறவுகளை, நம்முடைய பெற்றோர்களை, நம்முடைய பிள்ளைகளை நாம் இழந்திருக்கின்றோம். அவர்களெல்லாம் நமக்கு மிகச்சிறந்த முன்மாதிரிகளாக இருக்கிறார்கள். எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு சில முன்மாதிரியாக இருக்கலாம். ஒரு சிலர் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு முன்மாதிரியாக இருந்திருக்கலாம். நாமே ஒரு சில அளவீடுகளை சொல்லுகிறோம். இவன் கண்டிப்பாக ஆண்டவரில் இளைப்பாற்றி அடைவான் என்று சொல்லுவோம். அல்லது ஒரு சிலரை பார்த்து இவன் வாழ்ந்தது இங்கேயே நரகத்தை அனுபவிச்சுட்டான், அங்க போயும் நரகம்தான் அவனுக்கு அப்படின்னு சொல்லி வாய்வழி வார்த்தையாக போகிற போக்கில் நாம் சொல்லுவதும் உண்டு. இந்த நாளில் எண்ணி பார்ப்போம், நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆண்டவருக்கு பிடித்தமானதை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்த்து நல்லவர்களாக வாழ அருள் வர வேண்டுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இறைவா, உயிர்ப்பும் உயிரும் நானே என்னை நம்பிக்கை கொள்கிறவன் இறப்பினும் வாழ்வான் என்று மொழிந்திருக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நாளில் எங்களை உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வாழுகிற நாளெல்லாம் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழவும் உம் விருப்பப்படி வாழவும் எங்களுக்கு ஆசி அளித்தருளும். தொடர்ந்து நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழவும் அதன் வழியாக நீர் கொடுக்க இருக்கிற விண்ணக பேரின்பத்தை நம்முடைய மரணத்துக்கு பிறகு நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் ஆசி அளித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள்.